டாடி எனக்கு ஒரு சைக்கிள்.
ரெண்டு வருஷமா கிளாஸ் போகிறான், ஆனால் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ண கீபோர்டே இல்லாடி.
நீங்கள் தானே டாடி சொன்னீங்க எனக்கு போன வருஷமே வாங்கி தரேன்னு.
எதுவும் வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் பைக்கை ரெடி பண்ணுங்க. பணம் என்ன சொல்கிறீங்க?
பைக்கை விற்றுட்டேன். ஆமாம், பைக் இருந்தால் பெட்ரோல் போடணும், சர்வீஸ் விடணும். இப்போது நான் ட்ரெயினில் போகிறதுனால எவ்வளோ செலவு மிச்சம்.
மன்னிச்சிடுங்கங்க, ஒரு நிமிஷம்.
வந்து வந்து போயிட்டுருக்காங்க. என்னவா இருக்கும்? போய் பார்க்கலாமா?
ஆ ஆ.
நானும் வாஷிங் மிஷினை விற்றுட்டேங்க.
வாஷிங் மிஷின் விற்றுட்டியா? ஏன்
உங்கள்கிட்ட சொல்லியிருக்கணும், ஆனால்
ஏன் அப்படி பண்ண?
உங்கள் பைக்கை ரெடி பண்ணணும்ல, அதனால தான் விற்றுட்டேன். சொன்னால் நீங்கள் நானே முடிவு எடுத்துட்டேன்.
வாஷிங் மிஷின் விற்ற காசு இருக்குது, பைக்கு விற்ற காசும் இருக்குது. பேசாமல் பிள்ளைங்களோட ஆசைப்படி அவங்கள விருப்பப்பட்டதை வாங்கி கொடுத்துட்டா என்ன?
சூப்பர் ஐடியாங்க. அதுங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துடலாமா?
அம்மா பையன் பார்த்தீங்களாக்கா? அப்பா வந்து அம்மாக்காக பைக்கை விற்றாரு. அதே அம்மா வந்து அப்பாக்காக வாஷிங் மிஷின் விற்றாங்க.
ரெண்டு பேரும் நினச்சா நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குல்ல. அம்மா அப்பாவை எப்பயும் கஷ்டப்படுத்தாமல் கனம் பண்ணணும், சரியா? அப்படிமா, அவங்க ரெண்டு பேரும் நினச்சா பெருமையாக இருக்குது. நம்மளுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தந்திருக்காங்க. அவங்களுக்கு எதையும் திருப்பி செய்ய முடியாது. நினச்சாவே அழுகையாக வருதுடா.
நம்ம சின்ன பசங்க, இப்போ நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் நம்மளால் ஒன்று செய்ய முடியும்க்கா, ப்ரேயர் பண்ணலாம்.
என்னது? சரி.
ஏசப்பா.
வாங்க மாமா.
ஹாய் ரமேஷ், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா.
உட்காரு. அப்புறம் ரமேஷ், இந்த ஃபாரின் பிளான்லாம் என்னாச்சு?
அது விஷயமா சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் மாமா. ஓகே ஆயிடுச்சு.
கங்க்ராட்ஸ்.
Thanks மாமா. மண்டே நான் கிளம்புறேன் மாமா. வர்றதுக்கு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே ஆகும்.
ஆஹா,
அதான் புதுசாக வண்டி வாங்கியிருக்கேன் மாமா. அதுக்குள்ளே ட்ரிப்பு போக வேண்டியதாக இருக்கிறதுனால அம்மா சொன்னாங்க மாமாட்ட கொடுத்துட்டு வர சொல்லி. அதான் ஸ்கூட்டரை உங்ககிட்ட கொடுத்துட்டு அப்படியே சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
தேங்க்ஸ்ப்பா.
இந்தாப்பா ரமேஷு, ரொம்ப சந்தோஷம்ப்பா.
இருக்கட்டும் அத்தை.
ஐயோ, உங்களுக்கு ஒரு புது பைக் கிடச்சிருச்சு. எல்லாமே ஆண்டவரோட கிருபை தாங்க.
உண்மையிலேயே ஆண்டவரோட கிருபை தான். இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
நினச்சி
Praise Lord brother. தம்பி உட்காருப்பா.
பேசிகிட்டு இருங்க, நான் போய் காஃபி எடுத்து வரேன்.
சரிங்க சிஸ்டர்.
ஆ சொல்லுங்கள் பிரதர்.
ஒன்றும் இல்லை பிரதர், எதுக்காக வந்தேன்னா இந்த வாஷிங் மிஷின் கனெக்ஷனுக்காக சொல்லியிருந்தீங்க.
ஆ ஆமாம் ஆமாம், நான் இங்கே வந்திருந்தேன்.
வாடகைக்கு வந்திருக்காங்க, அதை நம்ம தான் பண்ணி கொடுக்கணுன்ற மாதிரி சொன்னாங்க. அது
ஓ, ஒரு ப்ராப்ளம், வாஷிங் மிஷினை விற்றுட்டோம்.
வித்துட்டீங்களா?
கொஞ்சம் ஃபினான்ஷியலாக டைட்.